Hi friends and families, welcome back to Ajwa's Diary. இந்த உலகத்தில் கனவு வராத ஆட்கள் யாருமே இல்லைன்னு நான் அடித்து சொல்வேன். அதை நீங்கள் நம்புறீங்களா? எத்தனையோ பயங்கரமான கனவுகள் கண்டு இரவு தூக்கத்தில் கூட எந்திரிச்சு அதிர்ந்து உட்கார்ந்த ஆட்கள் நம்மில் சில பேர். பறக்கிற மாதிரியோ அல்லது பல்லு விழுகிற மாதிரியோ அல்லது நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரியோ அல்லது தீப்பிடிச்சி எரியிற மாதிரியோ அல்லது ஒரு சமயங்களில் யாரோ நம்மளை போட்டு அமுக்கிற மாதிரியோ அல்லது ஒரு பேய் வந்து நம்ம மேலே உட்காந்துருக்க மாதிரியோ இப்படி எத்தனையோ கனவுகள் வந்து மனிதர்களுக்கிடையே வரது சகஜம் தானே. பொதுவாக நம்மளுக்கு வர கனவுக்கும் நடக்க இருக்கிற ஃப்யூச்சருக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு நம்ம நிறைய யோசிச்சிருப்போம். ஆனால் அது உண்மைதான். லைக் நம்மளுக்கு கனவுகள் ஏற்படுறது நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்னால தான். சப்கான்சியஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட ஆழ் மனது அல்லது உள் மனது தான் சொல்லுவோம். அந்த உள் மனசில் ஏதாச்சும் நுணுக்கமாக நினச்சா தான் நம்மளுக்கு கனவுகள் ஏற்படும். எப்படின்னு பார்க்கலாம்னா, அன்றாட வாழ்க்கையில் நம்ம யார் யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அல்லது எதுக்கெல்லாம் ரொம்ப பயப்படுறோமோ, அதிக பதற்றமோ சந்தோஷமோ, இது எல்லாத்தையுமே நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் வந்து உள் வாங்கிக்கிட்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காண்டி, அதாவது நம்மளை நாமளே பாதுகாக்கிறதுக்காண்டி நம்ம உள் மனசு நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி க்ரியேட் பண்ணுறது தான் நம்ம கனவுன்னு சொல்கிறோம். உங்களுக்கு வரக்கூடிய கனவோட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான ஆக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பை நல்லபடியாக லீட் பண்ணி கொண்டு போக முடியும். இது சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூஃப் பண்ண ஒன்று தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக வரக்கூடிய 8 கனவுகள் அதோட உண்மையான அர்த்தங்கள் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்பர் 1, பறந்து செல்வது போல் கனவு வந்தால். உங்களுக்கு நேச்சுரலாகவே சூப்பர் சக்தி இருந்து பறக்கிற மாதிரியோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச அழகான இடத்துல நீங்கள் நிற்கிற மாதிரியோ கனவு வந்துச்சுன்னா அப்போது ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு நம்ம ரிசல்ட் நல்லா எழுதியிருக்கோம், நல்லா வரும்னு நினச்சிக்கிட்டே படுத்தாலோ, உங்கள் லவ்வர் உங்கள் லவ்வை ஏற்றுக்கிட்டு ஓகே சொன்ன சந்தோஷத்துலேயே போய் நீங்கள் தூங்கினாலோ இந்த மாதிரி கனவுகள்லாம் வரலாம். அதாவது பின்னாடி ஏதோ ஒரு நல்ல விஷயம் கிடைச்சி நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்கன்னு நினைக்கும் போது அதை சப்கான்சியஸ் மைண்ட் நம்பும் போது இந்த மாதிரி கனவுகள்லாம் வரலாம். நம்பர் 2, ஃபெயில். நீங்கள் திடீர்னு எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்க மாதிரியோ அல்லது கையில் இருக்க கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு சம்மந்தமில்லாத கொஸ்டின் மாதிரி அச்சோ போச்சு ஃபெயிலாக போகிறோமோன்னு நினச்ச கனவுகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் சரியாக ப்ரிப்பேர் ஆகலைன்னு தான் அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு ஒரு எக்ஸாமோ அல்லது இன்டர்வியூவோ அல்லது எனி ப்ரொப்போசல் ஏதாச்சும் ஒன்று இருக்கும்போது அதுக்கு நீங்கள் சரியாக தயாராகலைன்னா அதை உங்கள் ஆழ் மனசு அதை நம்பும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள்லாம் வரலாம். ஏன் இப்படிலாம் ஏற்படுது? நம்ம இன்னும் ப்ரிப்பேர் ஆகலை ப்ரிப்பேர் ஆகலைன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்மளை ஒரு அலர்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஆழ் மனசு இந்த மாதிரி ஒரு தூண்டுதலை நம்மளுக்கு உண்டாக்குது. முக்கியமாக நீங்கள் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருப்பீங்களா, அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த மாதிரி கனவுகள் வரும். கனவு நம்பர் 3, பல்லு உடைந்து கீழே விழுதல். பொதுவாக நிறைய பேத்துக்கு உங்கள் பல்லு உடஞ்சி கீழே விழுகிற மாதிரி கனவுகள் வந்திருக்கும். இந்த மாதிரி கனவுக்கு டீப் மீனிங் என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு அப்கமிங்கில் வரப்போகிற ஈவெண்ட்டை நினச்சி ரொம்ப பயப்படுறீங்கன்னு அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு போட்டியில் கலந்துக்க போகிறீங்களோ அல்லது யார் கூடயாச்சும் காம்படிட் பண்ண போகிறீங்களோ, அப்போது உங்களுக்கே நீங்கள் தோற்று போயிருவீங்கன்னு ஒரு பயம் வரும்போது உங்கள் உள் மனசு அதை நம்பும் போது தான் இந்த மாதிரி கனவுகள்லாம் வருது.
அது மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற பதவியை நீங்கள் இழக்க போகிறனாலையோ அல்லது மிகப்பெரிய லாஸை நீங்கள் சந்திக்க போறீங்கனாலோ இந்த மாதிரியான பல் விழுகும் கனவுகள் வரும். ஸோ இந்த கனவு நம்மளை என்ன பண்ணுது? அலர்ட் பண்ணுது. அதனால எல்லாரும் பல் விழுகிற மாதிரி கனவு கண்டா அலர்ட்டா இருங்க. கனவு நம்பர் 4, டேஞ்சர் ட்ரீம். இந்த கனவு பொதுவாக அடிக்கடி எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒன்று தான். கனவுல உங்களை யாரோ அடிக்க வர மாதிரியோ அல்லது ஏதாவது ஒரு ஆபத்து உங்களை தாக்க வர மாதிரியோ, அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்க கத்தும் போது நம்ம வாயிலேருந்து சவுண்டு வராத மாதிரியோ கனவு கண்டா, உங்கள் கை கால்களையும் அசைக்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, அப்போது இதுக்கான டீப் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். கேட்டகரி நம்பர் 1, அதீத கோபம் அண்டு விரக்தி. ரியல் லைஃப்ல உங்களுக்கு தோன்ற ஐடியாஸை மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ண நீங்கள் நினைக்கும் போது, ஆனால் அவங்க அதை கண்டுக்கிறாம அவாய்ட் பண்ணும்போது உங்க சத்தமே இல்லாமல் கத்துற மாதிரி கனவுகள் வரலாம். கேட்டகரி நம்பர் 2, பயமும் உதவியற்ற உணர்வும். நீங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களால் ஹெல்ப் பண்ண முடியலை. இல்லாட்டி யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண நினைக்கும் போது அந்த பர்சன் உங்கள் ஹெல்ப்பை வாங்க முடியாத சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படும் போது, அதாவது நீங்கள் ஆசைப்பட்டு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த ஹெல்ப்பை உங்களால் பண்ண முடியலைன்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணும்போது இந்த மாதிரி சத்தமே இல்லாத கத்துற கனவுகள் வரலாம். கேட்டகரி நம்பர் 3, தூக்கம் முடக்கப்படுவதால். இது மென்டல் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, பிசிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். பொதுவாக நம்ம தூங்குற டைப் வந்து 4 ஸ்டேஜ் படி நடக்கும். அதில் 2 தான் REM sleep, non REM sleep. REM sleep அப்படின்னா வேகமாக கண் அசைஞ்சு நம்ம தூங்குவோம். நான் ரேம் ஸ்லீப்னா நிதானமாக கண் அசைவுற்று தூங்குவோம். நான் ரேம் ஸ்லீப் ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, அப்போ தான் நம்ம மசில்ஸ்லாம் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். பிளட் ப்ரெஷர் மற்றும் ப்ரீத்திங் ரேட் வந்து ட்ராப் ஆகும். டீப் ஸ்லீப்குள்ளே போவோம். அதே ரெம் ஸ்லீப் ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, நம்ம டீப் தூக்கத்தை அடைஞ்ச பிறகு தான் அப்போ தான் நம்ம பிரெயின் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு ட்ரீம் கிரியேட் ஆகும். நம்ம உடலையும் அசைக்க முடியாத அளவுக்கு சுச்சுவேஷனாக ஆகும். பொதுவாக இந்த ஸ்லீப் சைக்கிள் மாறி மாறி தான் நடக்கும். அதாவது நிதானமான கண் அசைவு தூக்கத்திலிருந்து வேகமான கண் அசைவு தூக்கத்துக்கு போகும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வேகமான கண் அசைவு தூக்கத்திலிருந்து நிதானமான கண் அசைவு தூக்கத்திற்கு வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு மாறும்போது தான் நம்ம உடம்பும் அசைஞ்சு அசைஞ்சு அந்த பக்கமும் இந்த பக்கமும் புரண்டு படுக்கும். இந்த மாதிரி ஸ்லீப் ஸ்டேஜ் ஒன்றுலேருந்து இன்னொன்றுக்கு மாறும்போது சரியாக வேலை செய்யலைனா தான் நம்மளை உடம்பு அசைக்க முடியாத மாதிரியும் கனவுகள் காண்ற மாதிரியும் நம்மளுக்கு தோணும்.
கெட்ட
இதனால நீங்கள் வாய் விட்டு கத்துனாலும் சத்தமே வராது, கை கால்கள் அசைய முடியாத மாதிரியும் உங்களுக்கு தோணும். இதை தான் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பேய் வந்து என் மேலே உட்காந்து அமுக்க பார்த்துச்சுன்னு சொல்லுவாங்க. இனிமேல் இந்த மாதிரி மூட நம்பிக்கையான எந்த ஒரு விஷயத்தையும் கேள்விப்பட்டாலும் நம்பாதீங்க. கனவு நம்பர் 5, யாராவது துரத்துவது போல். கண்டிப்பா இந்த மாதிரியான கனவுகள் எல்லாருக்குமே ஒரு முறையாவது வந்திருக்கும். யாருனே தெரியாத ஒரு நபர் உங்களை துரத்துற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா அப்போ அதுக்கான டீப் மீனிங் என்னன்னா, நீங்க ஒர்க் பண்ற இடத்துல எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்கு, இல்லாட்டி உங்க வீட்லயே உங்களுக்கு எக்கச்சக்கமான ப்ராப்ளம் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் போட்டு உங்க மனசுக்குள்ளேயே மறைச்சு வைக்கும்போது தான் இந்த மாதிரி கனவுகள்லாம் உங்களுக்கு வர செய்யும். அதே சமயம் உங்களை துரத்துறது ஒரு மிருகமா இருந்துச்சுன்னா நீங்க ரியல் லைஃப்ல உங்க மனசுக்குள்ள ஏகப்பட்ட கோபங்களை அடக்கி வச்சிருக்கீங்க, வெளியில காட்ட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கும் போது தான் இந்த மாதிரியான மிருகம் துரத்துற மாதிரி கனவுகள் உங்களுக்கு வரும். அதுவே உங்க கனவு உங்களை நீங்களே துரத்துற மாதிரி கனவு கண்டா அப்ப நீங்க இதை கண்டிப்பா நோட் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி சமயத்துல உங்க பர்சனாலிட்டியை ரீஅனலைஸ் பண்றது ரொம்பவே அவசியம். உங்க கேரக்டர் அண்ட் பர்சனாலிட்டியில ஏதோ சின்ன சின்ன குறைகள் இருக்கும்போது தான் இந்த மாதிரி கனவுகள்லாம் உங்களுக்கு வரும். கனவு நம்பர் 6, வெளிப்புற இடங்களில் பிரச்சனை வருவது போல் கனவு கண்டால். நீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க ஆபீஸ்ல ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி கனவு கண்டா, அல்லது நீங்க ஸ்கூல் காலேஜ் படிக்கிறீங்கன்னா உங்க ஸ்கூல் காலேஜ்ல ஏதோ வினோதமா நடக்கிற மாதிரி கனவு கண்டா, அப்ப ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணி நீங்க வசமா மாட்டிக்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரியான வினோதமான கனவுகள் வரும்போது நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு உங்க சப்கான்சியஸ் மைண்ட் வந்து உங்களை அலர்ட் பண்ணுதுன்னு தான் அர்த்தம். கனவு நம்பர் 7, மாசமா இருப்பது போல் கனவு கண்டால். நிறைய பெண்களுக்கு அவங்க மாசமாகிற மாதிரி கனவுகள் வந்திருக்கும். ஆனா என்னடா நான் மாசமாயிட்டேனா என்று நீங்க ஷாக்கா பார்த்தாலுமே இந்த கனவை எல்லாருமே ஒரு குட் சைன் தான் சொல்றாங்க. இந்த ட்ரீம்க்கான டீப் அர்த்தம் என்னன்னு பார்த்தோன்னா, ஏதோ உங்க லைஃப்ல புதுசா ஒன்று உருவாக போகுதுன்னு வெளிப்படுத்துற விதமா அமையுது. இதை வெளிப்படையா சொல்லணும்னா, உங்களை நேசிக்கிற ஒருத்தர் மீது உங்களுக்கு காதல் ஏற்படும் போது உங்களுக்கு இந்த மாதிரியான கனவுகள் வரலாம். வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போறதுனாலயோ அல்லது சால்வ் பண்ணவே முடியாத ப்ராப்ளத்துக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்க போறீங்கனாலோ இந்த மாதிரி கனவுகள் வரலாம். ஸோ மறந்துடாதீங்க, இந்த மாதிரி கனவு வந்தால் ரொம்ப நல்ல கனவு தான் இது. கனவு நம்பர் 8, இழப்பு. அப்படின்னு நீங்கள் தொலைஞ்சு போயிட்டு உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்க மாதிரி கனவு வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் இதை அலர்ட் மெசேஜாக கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்போது நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் நம்மளுக்கு என்ன சொல்ல விரும்புதுன்னா, நீங்கள் உங்கள் வழியை விட்டுட்டு தப்பான வழியில் போய்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறத அலர்ட் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த மாதிரி கனவுகள் உங்களுக்கு வருது. அதோட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க வேண்டிய நேரத்தை இன்னும் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை நினைவுபடுத்துகிற விதமாக இந்த மாதிரி கனவுகள் வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலேருந்து நீங்கள் கற்றுக்கிற வேண்டியது என்னன்னா, அதாவது நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் ஆள் மனசு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அலர்ட் மெசேஜ் தான் நம்மளுக்கு வரக்கூடிய கனவுகள். அதனால நம்மளுக்கு வரக்கூடிய கனவுக்கும் ரியல் லைஃப்ல நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு. ஸோ நம்மளுக்கு வரக்கூடிய கனவை கொஞ்ச நேரம் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய ரியல் லைஃப்ல எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. ஸோ நாளையிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய ட்ரீமை சாதாரணமாக பார்க்காம அது உங்களுக்கு கொடுக்குற சிக்னல்களை பார்த்து அதுக்குரிய பாசிட்டிவான ஆக்ஷன் எடுக்க ட்ரை பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தா இறுதியாக யாருக்கு என்னென்ன கனவுகள்லாம் வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். யாருக்கு எந்த மாதிரியான கனவுகள்லாம் அடிக்கடி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.